எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject perception makes the difference. பர்செப்ஷனா ஒரு ஒரு பிரச்சனையை, ஒரு சம்பவத்தை பார்க்கக்கூடிய பார்வை, அது எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றதுக்கான சப்ஜெக்ட் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு இன்டர்வியூ எடுத்துக்கிறவர் ஒவ்வொருத்தராக பார்த்து ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு. ஒரே கேள்வி எல்லாருக்கிட்டையும் கேட்கிறாரு. அதில் வந்து ஒரு சீனியர் மெடிக்கல் கன்சல்டன்ட் அவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் ஒரு B M W car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் என்னோட சர்வீஸ் வந்து ஒரு ஒன் இயர், அடுத்த ஒன் இயர் சர்வீஸ் பண்ணால் வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன்ல, கண்டிப்பாக நான் ஒன் இயரில் வாங்கிடுவேன் அப்படின்றார். ஒரு ரியல் எஸ்டேட் கன்சல்டன்ட், இந்த வீடெல்லாம் கட்டி கட்டி விற்கிறார் இல்லையா, அவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் வந்து ஒரு B M W car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? நான் இன்னிலேருந்து ஹோம்ஒர்க் பண்ணால் ஒரு ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக வாங்கிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். மூணாவதாக ஒரு கேள்வி வந்து ஒரு இன்ஜினியர் கிட்ட கேட்குறாங்க, இதே கேள்வி கேட்குறாங்க, ஒரு B M W car வாங்குறது உங்களுக்கு என்ன வருஷம் ஆகும்? அவர் சொல்றாரு, எனக்கு மூணுலேருந்து நாலு வருஷம் ஆகும். அது முயற்சி எல்லாமே இவங்க பேசுறதெல்லாம் சொந்த காசில் வாங்குறதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த கேள்வி, ரதன்டாடா இருக்கார் இல்லையா, டாட்டா இப்போ இல்லை அவரு, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ஒரு B M W car வாங்குறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் வந்து அஞ்சு வருஷம் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போது பயங்கர ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏன்னா ரதன்டாடா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்னு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஒரு B M W car வாங்குறதுக்கு ஏன் அவ்வளோ வருஷம் ஆகுது? அவர் ரதன்டாடா கொடுக்குற பதில், அந்த பிஎம்டபிள்யூன்றது ஒரு பெரிய கம்பெனி அப்படின்றார். அப்போ கேள்வி கேட்டவருக்கு புரியல, என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியலன்னு. நீங்கள் B M W car வாங்குறத பற்றி பேசுறீங்க, நான் B M W கம்பெனியே வாங்குறத பற்றி பேசிட்டு இருக்கேன் அப்படின்றார். இதுதான் பெர்செப்ஷன். அதாவது நம்ம பார்க்குற, நம்மெல்லாம் B M W car வாங்கலாமா, முடியுமா, எவ்வளோ வருஷம் ஆகும் இப்படி யோசிக்கிறோம். அவர் பிஎம்டபிள்யூன்னு சொன்னோன்னா அந்த கம்பெனி எப்படி விலைக்கு வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறார். டாட்டா அவரோட காலத்தில் வந்து ஜாகுவார் அப்படின்னு ஒரு கம்பெனியை வாங்கினார், சரிங்களா? அது வெளிநாட்டு கம்பெனி தான், அது வாங்கினார். அப்போ அவர் பார்க்குற பார்வையும் நம்ம பார்க்குற பார்வையும் மாறுபடுது இல்லை. எப்போ நம்ம எண்ணங்களுடைய அளவு ஹையா இருக்கோ வெற்றியும் அந்த அளவுக்கு கிடைக்கும். நிறைய பேர் ரியலாக பாருங்களேன், இந்த சின்ன லெவலில் தாங்க பயங்கர காம்படிஷன். இந்த ரியல் எஸ்டேட் எடுத்துக்காங்களேன், இந்த வீடு வாடகை பிடிச்சி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? வாடகை வாங்கி கொடுத்தா இந்த வீட்டு ஓனர் சைட்லேருந்து கொஞ்சம் கொடுப்பாங்க, வீட்டுக்கு வர்றவர் கொஞ்சம் கொடுப்பாரு, ஃபிஃப்டி ஃபிஃப்டின். அப்போது ஒரு வீடு காலி ஆச்சுன்னா அதை எடுத்து கொடுக்குறாங்களா அந்த வீடியோ, அந்த புரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு வாடகைக்காரர் ஒருத்தர் வந்துட்டான்னா புரோக்கரே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த மாதம் வாடகை பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு பேரும் பிரித்து, அந்த அஞ்சு பேர் பிரிச்சுக்கும் போது ஆளுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி கிடைக்கும்.
ஓகேவா? இதே இது அந்த ஏரியாவில் ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கு யாராவது விற்கிறான்னு வச்சுக்கோங்க. அதை முடிக்கிறவன் எவனோ ஒருத்தன் தான் முடிப்பான். அவனுக்கு வந்து வெறும் கமிஷனே ஒரு கோடி ரெண்டு கோடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்? அந்த லெவலில் காம்படிஷனே கிடையாது, பெரிய காம்படிஷன் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு டீல் முடியறதுக்கு டைம் ஆகும், அது கண்டிப்பாக டைம் ஆகும். கரெக்டான ஆளுங்களை கொண்டு வரணும், கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இந்த சேவையெல்லாம் வரும்போது நம்மளோட பெர்செப்ஷன் வந்து எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்குது நம்ம வெற்றியை பார்க்குறோமா தோல்வியை தழுவுறோமான்றது. சரியா? இப்போ இந்த ராஜயோக சேவை பண்ணுறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சஜஷன் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சேவை பண்ணணும்னு ஆர்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தேவையான விஷயங்கள் உங்ககிட்ட இல்லாமல் இருக்கும். சேவை பண்ணணும்னு ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா, ஆரம்பிங்க. எப்பவுமே சின்ன லெவலில் ஆரம்பிங்க, அவ்வளோ பண்ணால் போதும். ஓகேவா? அது நாளடைவில் இந்த கன்சிஸ்டன்சியோட இருக்கிறதுனாலே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் பண்ணுவோம். நான் ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேவை ஆரம்பிக்கும் ஒரு சாதாரண ஃபோனில் தான் ஆரம்பித்தேன். பெரிய கம்பசூத்திரம்லாம் தெரியாது, யூடியூப் எப்படி வீடியோ பெருசாக போடணும்னு தெரியாது, பெரிய லெவலில் ஒன்றும் தெரியாது. போட்டுகிட்டே இருந்தேன். ஒரு தம்பி வந்தார், அண்ணா நீங்கள் பண்ணுறதுல வீடியோவில் வந்து ஆக்சுவலாக அந்த வீடியோவில் வந்து இந்த கேமராவை பார்த்து தான் நான் பேசணும், அப்போ தான் நான் உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நான் வேறு முன்னாடி வந்து மா இதில் நெடுவில் பார்ப்பேன், நான் ஃபோனோட நெடுவில் பார்ப்பேன்னா உங்களுக்கு பார்க்கும்போது நான் எங்கேயோ பார்த்து பேசுகிற மாதிரி தெரியும். அப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்டே இல்லாமல் இருக்கும். அது ஒரு தம்பி தான் வந்து சொல்லி கொடுத்தாரு, இப்படி தான் நான் பண்ணணும், வீடியோ வந்து நீங்கள் இதோட பெட்டராக பண்ணணும், நல்லா ஃபோன் வாங்கிக்கோங்க, நிறைய பிக்சல் இருக்கணும் கேமராவில், ஹையர் அண்ட் பிக்சல்ஸ் இருக்கணும். இதெல்லாம் அந்த தம்பியோ ஃபோனும் வாங்கி கொடுத்து இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனார். போக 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 பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் உதவிக்கு வந்தாங்க. நான் வச்சிருக்க ஃபோன் வந்து ஹையர் எண்ட் ஃபோனு, லேப்டாப்பு, அப்புறம் இதெல்லாம் சேவை பண்ணுற ஃபைல்ஸ் எல்லாம் எங்கேயாவது போடணும், அதுக்கு வெப்சைட்டு, ஓகே, இன்டர்நெட் பில்லு கட்டுறதுக்கு ஒரு ஆத்மா, இப்படி ஒவ்வொரு உதவிக்கும் ஆத்மாக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம சேனல்லே வந்து நாலு வீடியோ வருது, டெய்லி வருது. என்ன போல் வாழ்வு அப்படின்னு ஒரு மினிட் வீடியோ போடுறோம், பத்து நிமிஷம் வீடியோன்னு ஒன்று போடுறோம். இது ரெண்டும் நானே பண்ணுறேன். இனி ஒரு ஆத்மா வந்து வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஒரு சேவை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த என்ன போல் வாழ்வு இந்த டெக்ஸ்ட் ஃபைல் வந்து வேற ஒரு தம்பி பண்றாரு. இப்படி நாலு வீடியோ டெய்லி வருது. இப்போ ஆரம்பிக்கும் நம்ம சின்னதாக தானே ஆரம்பித்தோம். இன்னைக்கு பாருங்க பெரிய லெவலுக்கு போதா இல்லையா? ஆனால் ஆரம்பிக்கும் போது நம்மளோட பெர்செப்ஷன் வந்து பெரிய லெவலில் இருக்கும். என்னோட பெர்செப்ஷன் எப்படி இருந்ததுன்னா, என்ன இருக்குன்னா நம்ம வந்து இத்தனை கோடி ஆத்மாக்களுக்கு, தமிழ் பேசுகிற ஏழு கோடி எட்டு கோடி ஆத்மாக்களுக்கு இந்த மெசேஜை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய இதுவாக இருந்தது. அதுக்கான முயற்சியை தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம், பண்ணுறோம். சரியா? ஸோ இந்த பெர்செப்ஷன் யாருக்கெல்லாம் உயர்ந்தது இருக்கோ அவங்க கண்டிப்பாக வெற்றி பார்க்கிறார்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.